All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Not super, not heroes, not giving up. Thunderbolts வெற்றி நடை போடுகிறது.
சிகாமணி அப்படிங்கிறவர் இங்கேருந்து துபாய்க்கு போய் துபாயில் ஒரு டிராவல்ஸ் நிறுவனம் நடத்திட்டு இருக்காரு. அங்கே துபாயில் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சாரதா அப்படிங்கிற ஒரு பெண் அடிக்கடி பழக்கமாகுது. உறவு மீறிய ஒரு காதலாகி ரெண்டு பேருக்குள்ள கள்ளக்காதலாக மலருது. ரெண்டு பேருக்கும் பிடிக்காத ஒரு சூழ்நிலையில் கேள்வி கேட்கப்படுது. அப்போ அவர் கேட்குறாரு, நான் இவ்வளோ பணத்தை கொடுத்தேனே அதை திருப்பி கொடு அப்படின்னு கேட்குறாரு. இவங்க நான் நான் உனக்கு நகையை கொடுத்தேனே திருப்பி கொடுன்னு கேட்குறாங்க. வாய் தகராறு ஆகுது. இந்த தகராறு முற்றி இவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த லேடியை சாரதாவை கை நீட்டி அடிச்சிடுறாரு. அடி தாங்க முடியாமல் அந்த லேடி என்ன பண்ணுறாங்க, துபாயிலிருந்து ஃப்ளைட்டை கிளம்பி ஊருக்கு வந்துடுறாரு. அவனை இங்கே வரவழைக்கணும், சிகாமணியை கோயம்புத்தூருக்கு வரவழைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதன்படி இந்த பெண் வந்து சமாதானமாக சாரதா அவங்ககிட்ட பேசுகிறாங்க. யார்கிட்ட? சிகாமணிக்கிட்ட.
ஸோ அவருக்கு சந்தேகமே வரலையா சார்? என்ன திடீர்னு?
சந்தேகமே வராத அளவுக்கு நடந்துக்கிறாங்க. இவங்க மொத்தமாக ஒரே குடும்பமாக போகிறாங்க. முதல்ல அந்த பொண்ணு ஃபோனில் பேசி மன்னிப்பு கேட்குறா, வர சொல்கிறா. அவர் ரிக்வஸ்ட் பண்ணி கண் விட்டு அழு கண்ணீர் விட்டு அழுதுனால தான் அவர் வராரு. வரையிலையும் எல்லாரும் மொத்தமாக வந்து வரவேற்கிறாங்க. இப்போ நைட்டு தண்ணி அடிக்கலையும் ஃபுல்லாக தண்ணி வாங்கி கொடுக்குறாங்க. தண்ணி அடித்ததுக்கப்புறம் கோழிக்கறிலாம் கொடுக்குறாங்க. கோழிக்கறிலாம் சாப்பிட்றாரு. இந்த தண்ணி அடிக்கையில் அதுக்கு மேலே உள்ளதில் வந்து தூக்கு மாத்திரைகளை நிறைய கலந்து கொடுத்துறாங்க. அது தெரியாமல் இவர் போதையில் அதையும் குடிச்சிடுறாரு. குடித்து மயக்கமாயிடுறாரு. மயக்கமானதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவர் மேலே சாரதா அவர் மேலே உள்ள கோபத்தில் ஏறி மிதி மிதின்னு மிதித்து கழுத்துலையும் நெஞ்சிலையும் மிதித்து அவர் கொன்னே போடுறாங்க. எல்லாம் பண்ணி இறந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு காரில் வந்து இந்த பாடியை எடுத்து வச்சுட்டு க பரமத்தி அப்படின்னு ஒரு ஊர், அந்த ஊர் பக்கத்தில் காட்டு வெளியில் அந்த பணத்தை தூக்கி போட்டுட்டு அப்படியே காரில் நேராக திருச்சிக்கு வராங்க. திருச்சிக்கு வந்து இந்த சாரதா ஃப்ளைட் ஏறி துபாய்க்கு போயிடுறாங்க. சாரதா அங்கே இல்லை, அவங்க துபாயில் இருக்காங்க. அவங்க அம்மா, தங்கச்சி, இந்த சுவாதி, தியாகராஜன், அப்புறம் வந்து இந்த புதியவன், இவங்க எல்லாரையும் பிடிச்சிடுறாங்க. எந்த இடத்துல பாடியை போட்டாங்க அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தா அது அனாதை பணம்னு சொல்லி அந்த போலீஸ் அதை எடுத்து அவங்க வந்து கொஞ்ச நாள் அந்த பேப்பர்லாம் போட்டு அந்த இதெல்லாம் என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் உண்டோ பண்ணிட்டு புதைச்சிடுறாங்க. இப்போ சாரதா எங்க அப்படின்னு தேடுறாங்க. சாரதா இதுக்கடையில இவங்க எல்லாம் மாட்டினது அவங்களுக்கு தெரியல. அவங்க துபாயில இருந்து ஃபிளைட்டு பிடிச்சி இங்கே வந்துட்டாங்க. ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி ஃபோன் பண்றாங்க. அவங்க ஃபோன் பண்ணிருக்காங்க, இறங்கி எடுக்கலன்னா இவங்களும் ஜெயிலில் இருக்காங்களே, ஃபோன் இல்லை எடுக்கல. அதுக்கப்புறம் இறங்கி பார்த்தா அங்கே ஃபோன் போட்டாங்க, எடுக்கல. அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்களாம் அரெஸ்ட் ஆகிட்டாங்க. ஓ, நம்மளும் மாட்டிக்கணும்னு சொல்லி அப்ஸ்கானிங் ஆகிட்டாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது பரபரப்பாக பேசப்படுறது இந்த வெளிநாட்டில இருந்து கோயம்புத்தூருக்கு வரவழைக்கப்பட்டு கொல்லப்பட்ட அந்த சம்பவத்தை பற்றி. ஸோ எங்களுக்கு அது ப்ரீஃப் பண்ணுங்க சார், என்ன நடந்திருக்கும் அந்த விஷயத்துல நீங்கள்?
அதாவது சிகாமணி அப்படிங்கிறவர் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து இங்கேருந்து துபாய்க்கு போய் துபாயில் ஒரு டிராவல்ஸ் நிறுவனம் நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு திருமணமாகி பிரியான்னு சொல்லி மனைவி இருக்காங்க, ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. அவருக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். அங்கே துபாயில் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கோயம்புத்தூர் காந்தி மாநகரை சேர்ந்த சாரதா அப்படிங்கிற ஒரு பெண், அவங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசு இருக்கும். அவங்க வந்து அங்கே ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க. ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படிங்கிற முறையில் அடிக்கடி பழக்கமாகுது. பழகி அது வந்து காதலாக மாறுது. அப்புறம் அது வந்து அதாவது உறவு மீறிய ஒரு காதலாகி ரெண்டு பேருக்குள்ள கள்ளக்காதலாக மலருது. அப்படி ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக இருக்கிறாங்க. அப்போ வந்து நிறைய கொடுக்கல் வாங்கல், அவர் பணம் கொடுக்குறாரு, இவங்க வந்து நகையை கொடுக்குறாங்க. இப்படி இவங்களுக்குள்ள நிறைய பரிமாற்றங்கள் நடக்கு. அன்பாக இருந்தனால அந்த பரிமாற்றத்தில் எந்த பிரச்சனையும் வரல. ஒரு சூழ்நிலையில் இதை பற்றி கேள்வி கேட்கப்படுது. ரெண்டு பேருக்கும் பிடிக்காத ஒரு சூழ்நிலையில் கேள்வி கேட்கப்படுது. அப்போது அவர் கேட்குறாரு, நான் இவ்வளோ பணத்தை கொடுத்தேனே அதை திருப்பி கொடு அப்படின்னு கேட்குறாரு. இவங்க நான் நான் உனக்கு நகையை கொடுத்தேனே திருப்பி கொடுன்னு கேட்குறாங்க. வாய் தகராறு ஆகுது. இந்த தகராறு முற்றி இவர் என்ன பண்ணிடுறாரு, அந்த லேடியை சாரதாவை கை நீட்டி அடிச்சிடுறாரு. அடி வந்து நல்ல ஓவராக அடிச்சிடுறாரு. அடி தாங்க முடியாமல் அந்த லேடி என்ன பண்ணுறாங்க, துபாயிலிருந்து ஃப்ளைட்டை கிளம்பி ஊருக்கு வந்துடுறாரு வந்துடுறாங்க. ஊருக்கு வந்து கோவை காந்தி மாநகரில் வந்து அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. அம்மாவை பார்த்து, அவங்க அம்மா பேர் கோமதி, அவங்க தங்கச்சி பேர் நீலா. இந்த கோமதிக்கு வந்து கணவர் இல்லை. அவங்க வந்து தியாகராஜன் ஒரு பெரியவர், வயசானவர், கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசு இருக்கும். அவர் தான் ஆண் நண்பர். யாருக்கு? அவங்க அம்மாவுக்கு, கோமதிக்கு. அப்போ அவங்க அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, இவங்க இந்த பொண்ணு சொல்கிறாங்க சாரதா, கோமதியும் நீலாவும் இவங்க மூணு பேரும் சேர்ந்து தியாகராஜன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னை அடிச்சிட்டான், என் பணத்தெல்லாம் பிடுங்கிட்டான், என் நகையெல்லாம் பிடுங்கிட்டான், அவனை எப்படியாவது கொலை பண்ணணும் அப்படிங்கிற கொலை வெறியை தூண்டி விடுறாங்க. உடனே தியாகராஜனை வந்து என்ன பண்ணுறாரு, சரி ரைட்டு பண்ணிடலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்ச ஒரு கூலிப்படை ரவுடி, அவன் பேர் குட்டி தங்கம், அவன் திருநெல்வேலியை சேர்ந்தவன், அவனை கூப்பிட்டு இது மாதிரி கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. குட்டி தங்கத்தோட பேர் வந்து புதியவன். உடனே அவனும் வந்துடுறான். வந்து இவங்க எல்லாரும் உட்காந்து கலந்து எப்படி கொலை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. பேசி இவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, அவனை இங்கே வரவழைக்கணும், சிகாமணியை கோயம்புத்தூருக்கு வரவழைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதன்படி இந்த பெண் வந்து சமாதானமாக சாரதா அவங்ககிட்ட பேசுகிறாங்க. யார்கிட்ட? சிகாமணிக்கிட்ட.
நம்ம ரெண்டு பேருக்குள்ளே நம்ம அன்பாக பழகணும், பாசமாக பழகணும், இப்போ ஏன் சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருக்கணும், நீங்கள் வாங்க நம்ம பேசி நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம், சால்வ் பண்ணி நம்ம பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு திருப்பி சந்தோஷமாக நம்ம வாழலாம் அப்படின்னு மாதிரி இந்த பெண் பேசுகிறாங்க. இவங்க சொல்லி பேசுகிறாங்க. அதை நம்பி அவர் அங்கேருந்து வந்துடுறாரு. ஏர்போர்ட்டில் வந்து இறங்கையில் இவங்க எல்லாரும் போகிறாங்க கும்பலாக. யார்? அவங்க அம்மா, இந்த பெண்ணு, அவங்க தங்கச்சி, அந்த தியாகராஜன், அந்த புதியவன், அப்புறம் அவங்க சொந்தக்காரங்க யார், சாரதாக்கு சொந்தக்காரங்க சுவாதின்னு ஒன்று. இவங்க எல்லாரும் ஏர்போர்ட்டில் போய் குடும்பமாக மொத்தமாக இருந்து அவரை ரிசீவ் பண்ணி கூப்பிட்டு வராங்க. அவரும் சந்தோஷப்படுறாரு, குடும்பமாக எல்லாம் சந்தோஷ சமாதானமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சு விருந்து வைக்கிறாங்க. சாப்பாடு நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பாடு முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டில் வந்து அவருக்கு என்ன பண்ணுறாங்க, தண்ணி அடிக்கிறதுக்கு அவருக்கு தண்ணி வாங்கி கொடுக்குறாங்க.
ஸோ அவருக்கு சந்தேகமே வரலையா சார்? என்ன திடீர்னு
சந்தேகமே வராத அளவுக்கு நடந்துக்கிறாங்க. இவங்க மொத்தமாக ஒரே குடும்பமாக போகிறாங்க. முதல்ல அந்த பொண்ணு ஃபோனில் பேசி மன்னிப்பு கேட்குறா, வர சொல்கிறா. அவர் ரிக்வஸ்ட் பண்ணி கண் விட்டு அழு கண்ணீர் விட்டு அழுதுனால தான் அவர் வராரு. வரையிலையும் எல்லாரும் மொத்தமாக வந்து வரவேற்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு உள்ள இவங்களோட உறவு வந்து ஒரு தவறான உறவு. ஆனால் அவங்க குடும்பம் ஒத்துக்கிச்சு. அவங்க அம்மா வராங்க, அவங்க அம்மாவை யார் வச்சிருக்காரு அவர் வராரு, தங்கச்சி வராங்க, சொந்தக்காரங்க வராங்க, அங்கேருந்து ஒரு வீரன்னு சொல்லிட்டு இந்த குட்டி அவன் குட்டி தங்கம் வரான். இப்போ மொத்த பேர் வந்திருக்காங்களா, இப்போ எல்லாருமே நம்ம உறவை ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் இவர் வந்து வந்துடுறாரு. இப்போ நைட்டு தண்ணி அடிக்கலையும் ஃபுல்லாக தண்ணி வாங்கி கொடுக்குறாங்க. தண்ணி அடித்ததுக்கப்புறம் கோழிக்கறிலாம் கொடுக்குறாங்க. கோழிக்கறிலாம் சாப்பிட்றாரு. இந்த தண்ணி அடிக்கையில் அதுக்கு மேலே உள்ளதில் வந்து தூக்கு மாத்திரைகளை நிறைய கலந்து கொடுத்துறாங்க. அது தெரியாமல் இவர் போதையில் அதையும் குடிச்சிடுறாரு. குடித்து மயக்கமாயிடுறாரு. மயக்கமானதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவர் மேலே சாரதா அவர் மேலே உள்ள கோபத்தில் ஏறி மிதி மிதின்னு மிதித்து கழுத்துலையும் நெஞ்சிலையும் மிதித்து அவர் கொன்னே போடுறாங்க.
மிதிச்சே
மிதிச்சே கொண்டுடுறாங்க. அந்த அளவுக்கு வெறி. அப்புறம் இறந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
அவங்க ஒருத்தங்க தான் ஃபுல்லாவே பண்ணியிருக்காங்க.
ஆமாம், எல்லாரும் சேர்ந்தான், இதெல்லாம் கூட்டணி.
ஓ, நிறைய
அவன் அவன் ஒருத்தன் கூலிப்படை ஒருத்தன் இருக்கானே, அவன் தானே ஐடியா கொடுத்து கூட வந்து எல்லாம் பண்ணுறான். எல்லாம் பண்ணி இறந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு காரில் வந்து இந்த பாடியை எடுத்து வச்சுட்டு, யார் அந்த தியாகராஜன் அவங்க அம்மா வச்சுருக்கிறவர், இந்த புதியவன், இந்த சாரதா, மூணு பேரும் இந்த பாடியை எடுத்துகிட்டு நேராக கிளம்புறாங்க காரில். கரூர் மாவட்டத்தில் ஒரு இடத்துல பொன்னமராவதி பக்கத்தில் க பரமத்தி அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊர் பக்கத்தில் காட்டு வெளியில் அந்த பணத்தை தூக்கி போட்டுட்டு அப்படியே காரில் நேராக திருச்சிக்கு வராங்க. திருச்சிக்கு வந்து இந்த சாரதா ஃப்ளைட் ஏறி துபாய்க்கு போயிடுறாங்க. கொலையும் பண்ணிட்டு பாடியை கொண்டு எங்கேயோ ஒரு இடத்துல போட்டுட்டு அனாமத்தா இந்த பெண்ணு வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து ஃப்ளைட் ஏறி துபாய்க்கு போயிடுறாங்க. இந்த தியாகராஜனும் அந்த இன்னொருத்தருங்க புதியவன் கூலிப்படை அவங்க ரெண்டு பேரும் அவங்க ஊருக்கு போயிடுறாங்க.
இவங்க அம்மாலாம் இங்கே வீட்லேயே இருக்காங்க, அம்மா தங்கச்சிலாம். என்ன கணக்குன்னா இந்த அம்மா துபாயில் இருக்காங்க, அதனால இந்த இதுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு அலிபி அப்படிம்பாங்க.
ஓகே, ப்ரூஃப் கிரியேட் பண்றதுக்காக.
அலிபின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது நெல்லையில் சென்னையில் ஒரு கொலை நடக்குன்னா நெல்லையில் இவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட்ல இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே கொலை பண்ண போகிறாங்க அப்படின்னு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு முதல் நாளே இங்கேருந்து திருநெல்வேலியில் போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிஷன் ஆகிடுவாங்க. அந்த அட்மிஷன் இருக்கையில நைட் ஒரு நைட்டு அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொலை பண்ணிட்டு திருப்பி போய் அட்மிஷன் ஆகிடுவாங்க. நாளைக்கு கேஸ் நடக்கல அங்கே பாருங்க, எங்களை அரெஸ்ட் பண்ண வரையில நாங்கள் இங்கே இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து அட்மிட்ல இருந்தேன் அப்படின்னு.
ஸோ இது ஒரு டீமாக ஒர்க் பண்ணுவாங்க.
ஆமாம், இது மாதிரி இதுக்கு பேர் அலிபின்னு பேர். நான் அந்த இடத்துல இல்லை, நான் அவன் இல்லை, அந்த இடத்துல நான் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றது சட்டப்படி எஸ்கேப் ஆகிறதுக்கு. அதுக்காக இந்த லேடி அங்கே போயிடுறாங்க. இதுக்கு இடையில இவர் ஏர்போர்ட்டை விட்டு இறங்குறப்போ இது மாதிரி இங்கே வர்றேன் அப்படிங்கிறதுலாம் அவர் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு. ஏர்போர்ட்டுக்கு நான் வந்துட்டேன், இறங்கிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த அம்மா ஃபோன் பண்ணால் அப்புறம் ஃபோனை எடுக்கவே இல்லை. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, கோயம்புத்தூருக்கு வந்து கோயம்புத்தூர் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, என் கணவர் இங்கே வந்தார், காணாமல் போயிட்டார் அப்படின்னு. அவங்களுக்கும் ஓரளவு இந்த விஷயங்கள் தெரியும். இவங்க யார்கிட்டலாம் இவர் நம்பர்லேருந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறத வந்து போலீஸ் ட்ரேஸ் அப் பண்ணி இவங்க எல்லாரையும் பிடிக்கிறாங்க. பிடிக்கிறப்போ சாரதா அங்கே இல்லை, அவங்க துபாயில் இருக்காங்க. அவங்க அம்மா, தங்கச்சி, இந்த சுவாதி, தியாகராஜன், அப்புறம் வந்து இந்த புதியவன், இவங்க எல்லாரையும் பிடிச்சிடுறாங்க. எந்த இடத்துல பாடியை போட்டாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தா அது அனாதை பணம்னு சொல்லி அந்த போலீஸ் அதை எடுத்து அவங்க வந்து கொஞ்ச நாள் அந்த பேப்பர்லாம் போட்டு அந்த இதெல்லாம் என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் உண்டோ பண்ணிட்டு புதைச்சிடுறாங்க. இப்போ அந்த பணம் புதைக்கப்பட்டிருக்கு. அவர் இறந்த இறந்தார்லையே அவரோட பணம் புதைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் காவல்துறையிலிருந்து, காவல்துறை வந்து தோண்டி எடுக்க முடியாது, அதுக்கு வந்து தாசில்தாரை வச்சு தான் பண்ணோம். அதுக்கு பேர் எக்ஸிமேஷன் அப்படிம்பாங்க. புதைக்கப்பட்ட ஒருத்தருக்கு புதைக்கப்பட்ட ஒருவரை வெளியே எடுக்கணும்னா தாசில்தார் முறையில் தான் பண்ண முடியும். அதனால் அவருக்கு
பட் வெயிட் பண்ணுவாங்கல்ல சார், அது அனாதை பிணமா இருந்தாலும் ஒரு பீரியட் வெயிட் பண்ணுவாங்கல்ல சார். இப்போ டுவெண்ட்டி ஒன் தானே காண.
அது போலீஸ் உடனே அதுக்கு சொல்றீங்களா? ஆமாம், அதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ். என்ன ஃபார்மாலிட்டிஸ்னா எல்லா பத்திரிகையிலையும் விளம்பரம் கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லா காவல் நிலையத்துக்கும் தகவல் கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஆள் மிஸ்ஸிங்னு சொல்லிட்டு எங்கேயாவது கம்ப்ளைண்ட் இருக்கான்னு. அது ஒரு பதினஞ்சு நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க புதைப்பாங்க.
பட் இது எதுவுமே அவங்க ஃபேமிலி பார்க்கல.
பண்ணியிருப்பாங்க. ஆனால் பட் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறதே லேட் இல்லையா? கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள பிடிச்சி அரெஸ்ட் பண்ணதுக்கு மட்டும் இது முடிஞ்சு போச்சு. அப்புறம் இதை தோண்டி பணத்தை எடுத்துட்டாங்க. தாசில்தார் மூலமாக முன்னிலையில் காவல்துறையை வச்சு இது பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு வேற எடுத்துகிட்டு போக முடியாது, அழுகி போச்சு ரொம்ப. அதனால் அங்கேயே வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க டாக்டர்ஸ் அவர்களை வச்சு. இது முடிஞ்சு போச்சு. இப்போது சாரதாவா எங்கே அப்படின்னு தேடுறாங்க. சாரதா இதுக்கிடையில் இவங்க எல்லாம் மாட்டினது அவங்களுக்கு தெரியல. அவங்க துபாயிலிருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி இங்கே வந்துட்டாங்க. ஏர்போர்ட்லேருந்து இறங்கி ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க, இறங்கி எடுக்கலைன்னா இவங்களும் ஜெயிலில் இருக்காங்களே, ஃபோன் இல்லை, எடுக்கலை. அதுக்கப்புறம் இறங்கி பார்த்தா அங்கே ஃபோன் போட்டாங்க, எடுக்கலை. அப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்களாம் அரெஸ்ட் ஆகிட்டாங்க. ஓ, நம்மளும் மாட்டிக்கணும்னு சொல்லி அப்ஸ்கானிங் ஆகிட்டாங்க. இப்போ இவங்களை பிடிக்கிறதுக்கு தனிப்படை போட்டிருந்தாங்க. தனிப்படை போட்டு அலைஞ்சு இப்போ நேற்று தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சாரதாவையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் என்னென்னா, சிகாமணி இறந்ததுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்ப்போம். அதனால் இதை பார்க்கக்கூடிய நேயர்களே, நிச்சயமாக தவறான பழக்கங்கள், தவறான உறவுகள் இதெல்லாம் தவிர்த்து நல்லபடியாக, நியாயமாக, நீதியாக, நேர்மையாக வாழறதுக்கு பாருங்கள். நன்றி, வணக்கம்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
Not super, not heroes, not giving up. Thunderbolts வெற்றி நடை போடுகிறது.